Yoga for senior. இது ஓம் சாண்டிங் பண்ணுறோம். ஓம் சாண்டிங்கில் என்ன லாபம்னா மெடிடேஷன் இது ஆறுது. ஓம் சவுண்ட் பண்ணுறோம், அதுலேயே பிரீத்திங் பண்ணி விட்றோம். மேலே இழுத்துண்டு கீழே விட்டு விட்டு அப்படி ப்ரீத்திங்கும் ஆகிடுறது இல்லை. அண்டு அதுக்கப்புறம் ஃபிஃப்டி டைம்ஸ் மனசு கண்ட்ரோல் பண்ணி அதில் மெடிடேஷன் பண்ணி விட்றோம். இதுதான் யோகாவோட மைண்ட் கான்சன்ட்ரேஷனாக ஆகும் இந்த யோகா ஃபார் மெடிடேஷன். இதில் நம்மளுக்கு என்ன என்னதுன்னா கம்ப்ளீட்டாக கான்சன்ட்ரேஷன் ஆகிடும். அண்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த உத்தேசத்தை ஃபுல் பண்ணணும். இதில் ஓ ஒன், ஓ டூ, ஓம் த்ரீ, ஓ ஃபோர், ஓ ஃபைவ், ஓ சிக்ஸ். மனசில் ஃபிஃப்டி கவுண்ட் பண்ணுங்க. யோகா ஃபார் சீனியர் சிட்டிசன் நம்ம எத்தனை எக்ஸசைஸ் பண்ணோமோ இது நம்மளுக்கு ரொம்ப பெனிஃபிட்டு. ஒரு ஒரு காரியத்துக்கும் காலம்பரத்துலேருந்து சாயங்காலம் வரலும் ஹோல் ஆக்டிவிட்டி நம்மளோட இதில் கம்ப்ளீட் பண்ணுறோம். உட்காருது, சேருது, போகிறது, வருது, நடக்கிறது எல்லாத்தையுமே இதை யோகாவில் இதை கம்ப்ளீட் பண்ணுறோம். ப்ரீத்திங் ரொம்ப நல்லதாக ஆகுது இதில். அதுக்கப்புறம் ஷோல்டர் பெயின், க காலு பெயின் எல்லாமே ரிமூவ் ஆகுது. நீ நீ எக்ஸசைஸ் பண்ணுறோம், நீலையும் நம்மளுக்கு ரொம்ப லாபம் ஆகுது. அண்டு மெடிடேஷன் பண்ணதுனால நம்மளுக்கு தியான சக்தி தியான சக்தி ரொம்ப நல்லதாகும் இதில். அண்டு கான்சன்ட்ரேஷன் நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆகுது. எத்தனை எக்ஸசைஸ் நம்ம பண்ணியிருக்கோமோ மினிமம் டென் டைம்ஸ் நித்தியம் நம்ம ஒரு டைம் வச்சுண்டு இதை கம்ப்ளீட்டாக பண்ணோம். இதுதான் தான் நம்மளுக்கு பெனிஃபிட். காலம்பரை முடியலைன்னா சாயங்காலம் பண்ணிவிடலாம். அப்படி என்னாவது ஒரு டைம் வச்சுண்டு நீங்கள் அதை எக்ஸசைஸ் பண்ணலாம். அண்ட் இந்த எக்ஸசைஸ் ரொம்ப பெனிஃபிட். அண்ட் நீங்கள் உங்களுக்கு பெனிஃபிட் கிடைச்சதுக்கப்புறம் நீங்கள் இன்னொருத்தருக்கும் சொல்லிக் கொடுக்கலாம்.
தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.